ஓம் சக்தி. உலகமெல்லாம் நன்மை பெற்று மக்கள் அமைதி வாழ்வு வாழ வேண்டும். தீவிரவாத சக்திகள் மனமாற்றம் பெற வேண்டும். அம்மாவின் அருளாட்சி உலகில் மலர வேண்டும். அதற்காகத்தான் பங்காரு அம்மா அவர்களின் அவதாரம். இதற்காக அம்மா அருளினாள், மகனே, மழைக்காலத்தில் மழை பெய்வதை பார்த்திருப்பாய். சில நேரங்களில் தூறல்களாகவும் சில நேரங்களில் பெரும் மழையாகவும் இருக்கும். அதுபோல என்னுடைய அருள் மழையானது இப்பொழுது லேசாக தூறிக்கொண்டிருக்கிறது. என்னுடைய அருட்பணியும் நிதானமாகவே நடைபெற்று கொண்டு வருகிறது. விரைவில் என்னுடைய அருட்பணியானது மிக வேகமாக கொட்டப்போகிறது. அப்பொழுது என்னுடைய அருட்பணியானது மிக வேகமாக நடைபெறப் போகிறது. ஆன்மீக பயிர்கள் செழித்தோங்கப் போகின்றன. குப்பை ஆன்மீகங்கள் அடித்து கொண்டு போகப் போகின்றன. உலகம் முழுவதும் என்னுடைய அருள் வெள்ளம் பாய்ந்து அளவோடு நிறைய போகிறது. உலகம் அமைதியடைய போகிறது. என்னுடைய அவதார நோக்கம் நிறைவேறப் போகிறது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நொடியும் ஆன்மீக பணி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அம்மா சொன்ன முறைப்படி வாழ்க்கையை அமைத்து கொண்டாலே போதும், நல்வாழ்வு நலவாழ்வு நமக்கு கிடைக்கும். இது குறித்து அம்மா கூறினாள், மகனே, ஒரு தாய் தன்னுடைய சிறிய குழந்தைக்கு பல் துலக்க கற்றுக் கொடுத்தாள். முதலில் குழந்தையின் பற்களை தானே துலக்கிவிட்டாள். பிறகு குழந்தையின் கையை தன் கைகளினால் பிடித்து கொண்டு பழக்கி கொடுத்தாள். பின்னர் குழந்தையிடம் நாள்தோறும் காலையில் பல் துலக்க வேண்டும் என்று கூறினாள். குழந்தையும் நான் பல் துலக்குவது சரியா என்று தாயிடம் அவ்வப்போது கேட்டுக்கொண்டது. ஆனால் பத்து ஆண்டுகள் கழித்தும் அக்குழந்தை, அம்மா, நான் காலையில் பல் துலக்கவா என்று கேட்டுக்கொண்டாயிருக்கும். அதுபோல ஆன்மீக விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளேன். ஆனால் நீயோ ஒவ்வொரு முறையும் இது சரியா அது சரியா என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். நன்மைக்கு துணையாக, ஆன்மீக எழுச்சிக்கு துணையாக நீ எது வேண்டுமானாலும் செய் என்று உனக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் நீயோ காலையில் எழுந்தவுடன் பல் துலக்கவா என்று கேட்பது போல மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். சில நேரங்களில் நீ காலையிலிருந்து இரவு வரை தொடர்ச்சியாக பல் தேய்த்து கொண்டிருக்கும் போதுதான் உன்னை நான் கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஓம் சக்தி.